வணக்கம், என் பேர் ஜே அருள். கும்மிடிப்பூண்டி அடுத்த எளாவூரில் நான் வந்து வசித்து வரேன். நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் முப்பது ஆண்டுகள் மேலாக பணியாற்றி வரேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய துணைச் செயலாளராகவும் விவசாயிகள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றி வரேன். இந்த பகுதி கும்மிடிப்பூண்டி மட்டுமல்ல, பொன்னேரி மற்றும் திருவள்ளூர் போன்ற சுற்றுவட்டார பகுதியில் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக வந்து போராடி வரேன். போ அப்படி போராடி பல பல உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்துருக்கேன். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடுகாடு பிரச்சனைகளிலிருந்து, குடித்தண்ணீர் பிரச்சனையிலேருந்து, ச சாலை வசதி, பட்டா போன்ற அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடி பல விஷயங்களை செஞ்சுருக்கேன். ஏறக்குறைய இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் இரநூறுக்கும் மேற்பட்ட வீட்டுமனை பட்டாக்களை வந்து பெற்றுக் கொடுத்துருக்கோம். கும்மிடிப்பூண்டி வட்டம் சுண்ணாம்புகுளம் பகுதியில் வந்து முதல் முதலாக நாங்கள் வந்து குடிதண்ணீர் கேட்டு மீனவ கிராமத்தில் வந்து குடிதண்ணீர் கேட்டு வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அப்படி போராடும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏறக்குறைய ஒரு மூன்றரை லட்சம் மதிப்புள்ள அந்த குடிதண்ணீர் குழாய் உடனடியாக அமைச்சு கொடுத்தாரு. அதே போல் அந்த மக்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு பட்டா மீனவ குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அன்றைக்கி தனியாக ஒரு ஒரு க ஒரு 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 முகாம் நடத்தி அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு குடும்பத்துக்கும் உடனடியாக வந்து டிஆர்ஓ தலைமையில் வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு குடும்பங்களுக்கு பட்டா என்பது வாங்கி கொடுத்துருக்கோம். இப்படி பல்வேறு போராட்டங்களை குறிப்பாக சொல்ல போனோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பூவலை என்ற இடத்துல இருளர் பழங்குடியினர் மக்களுடைய சுடுகாட்டை வந்து ஒரு தனிநபரை வந்து ஆக்கிரமிச்சிருந்தார். அப்படி ஆக்கிரமிச்சிருக்கும் போது அந்த இருளர் பழங்குடிய மக்கள் வந்து கால்வாயில் அந்த பிணங்களை எடுத்துமே அடக்கம் வந்து செஞ்சுருந்தாங்க. அதை விசாரித்த போது தான் தெரியுது, அந்த நிலம் என்பது ஒரு தனிநபர் என்பது ஆக்கிரமித்து அந்த மக்களுடைய சுடுகாட்டை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தார் என்பது அது தெரிந்தது. அதை நாங்கள் வந்து உடனடியாக போய் தலையிட்டு அதை மாவட்ட ஆட்சித் தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை ம முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்று ப மனுவாக கொடுத்து போ போராடினோம். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பல்வேறு போராட்டங்கள் அந்த மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை வந்து நாங்கள் முன்னின்று நடத்தினோம். அப்படி நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை எங்கள் கட்சியினுடைய மாநில செயலர் முத்தரசன் அவர்கள் நேரடியாக வந்து இந்த பிரச்சனையில் தலையிட்டு அதை மீட்டு கொடுப்பதாக எழுதி கொடுத்தாங்க. ஆனால் அதை மீட்டு தர தராத்தின் விளைவாக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபதில். அப்போது அந்த உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டு அந்த சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு என்பது மீட்டெடுத்தோம். மீட்டெடுத்த பிரகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான சுற்றுச்சூழல் எரிமேடையோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுறதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் என்பது அதிகாரிகள் எடுக்கலை. அதனால் மீண்டும் ஒரு ஹைகோர்ட்டில் வந்து ஒரு உத்தரவு வாங்கினோம். அந்த உத்தரவை பொறுத்து கொள்ள முடியாமல் அதிகாரிகள் காவல்துறை உதவியுடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட இருபது பேர் மீது வந்து வழக்கு என்பது போட்டாங்க. அந்த இருபது பேர் வழக்கு போட்டு கடுமையான கொரோனா காலமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நான் விட்ட நான் உள்ளிட்ட மூன்று பேர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டும் ஏறக்குறைய முப்பத்தி ஆறு நாள் என்பது சிறையில் இருந்தோம் என்பது தான் இது வந்து சொல்ல வேண்டிய விஷயம். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தேர்வழி கிராமத்தில் நூறு நாள் வேலை கேட்டு அந்த மக்கள் வந்து இது பண்ணாங்க. நூறு நாள் வேலை கேட்டு வந்து கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிங்க நூறு நாள் வேலை என்பது அவங்களுக்கு வந்து தர முடியாது, ஏன்னா அரசு புறம்போக்கு நிலம்னு சொன்னாங்க. அதை கண்டுபிடிச்சி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வந்து இருபது கோடி ரூபா நிலத்தை வந்து மீட்டெடுத்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மா இந்த கும்மிடிப்பூண்டியில் மாற்றுத்திறனாளி, அந்த மாற்றுத்திறனாளி வந்து ஏறக்குறைய ஒரு அவர் அவருடைய நிலத்தை வந்து அளந்து தர சொல்லி கா தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி வந்து ஏறக்குறைய ஒரு ஆறு மாத காலமாக வந்து அலையிறாரு. ஆனால் அந்த ஆறு மாதமாக அலையக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிக்கு நிலத்தை வந்து அளந்து தராமல் அலைக்கழிக்கிறாங்க. அதை போய் கேட்கும்போது வந்து ஒரு முறையான பதில் எதுவுமே இல்லை. அப்புறமா அது சம்மந்தமாக நாங்கள் வந்து முறையிட்ட போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது உடனடியாக அந்த நிலத்தை அளந்து தருவதாக ஒரு வாக்குறுதி தராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் பண்ணை, சட்டத்திற்கு புறம்பாக இறால் பண்ணைகள் என்பது போடப்பட்டு அங்கே விவசாயம் பாதிக்கப்படுது, அங்கே இருக்கக்கூடிய பூ பூக்கள் என்பது பாதிக்கப்படுது. இதையெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து போராடி அதையெல்லாம் மீட்டெடுத்திருக்கோம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத அந்த இது போன்ற சமூக விரோதிகள் செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களிடமிருந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து பொய்யான வழக்கு என்பது பெற்றுக்கொண்டு என் மீது வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி, அதாகப்பட்ட ரவுடி பட்டியலை வந்து ஓப்பன் செய்திருப்பதாக நான் வந்து பண்ணுறோம் தெரியுது தெரியுறாங்க. இந்த வழக்கு யார் மீது போடணும்னு சொன்னால் ஒரு கஞ்சா வியாபாரம் பண்ணுறவன், இல்லை கட்டி எடுத்துக்கிட்டு வந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடித்தனம் பண்ணுறவன், கொலை செய்கிறவன், அவன் மேலே போடக்கூடிய வழக்கு வந்து என்ன என்னை போன்று சமூகத்திற்கு ம மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அதுவும் அற அதுவும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு போராடக்கூடிய என் மீது வந்து இந்த இப்படி இப்போ ஒரு வழக்கு என்பது போட்டிருப்பது என்பது சட்டத்திற்கு புறம்பான செயலாகும். இந்த சட்டத்திற்கு புறம்பான செயலை உடனடியாக நீக்கணும்னு சொல்லி எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் முத்தரசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலமைச்சர் சந்தித்து மனு கொடுத்துருக்காரு. எங்கள் கட்சியினுடைய மாநில மாநில செயற்குழு உறுப்பினரும் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ கா மாரிமுத்து அவர்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை வந்து சந்தித்து வந்து மனு கொடுத்துருக்காங்க. இதை உடனடியாக நீக்கணும், இப்படி வந்து சட்டத்திற்கு புறம்பாக எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கும்மிடிப்பூண்டியில் ம மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராடக்கூடியவர்கள் மீது வந்து இது போன்ற வழக்குகள் என்பது அதாகப்பட்டது லஞ்ச லாவண்யத்திற்கு ஆட்பட்டு இங்கே இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி கிரியாசக்தி அவர்கள் வந்து இப்படி ஒரு வழக்கு என்பது போட்டிருக்காங்க. இந்த வழக்கு யாருடைய தூண்டுதல்னு போட்டிருக்காங்கன்னு சொன்னால் பூளையில் இருக்கக்கூடிய இருளர் மக்களுடைய சுடுகாடை ஆக்கிரமிப்பு செய்த முனிருது நசுருல்லா போன்ற முதலாளிகளிடம் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இந்த மாதிரி வழக்கை வந்து பதிவு செஞ்சுருக்காங்கன்றது வந்து வேதனைக்குரிய விஷயம். இதை உடனடியாக அவர்கள் நீக்க வேண்டும் என்பது தான் எங்கள் கட்சியினுடைய தலைமை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதை வந்து உடனடியாக செய்யணும். தமிழக முதலமைச்சரும் மாவட்ட ஆட்சியரும் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த வழக்கை வந்து திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்த வழக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து போராட்டத்துக்கான வழக்கு தான். பெரிய வந்து பெரிய பெரிய ரவுடிகள் மீதோ இல்லை வந்து கத்தி எடுத்துக்கிட்டெல்லாம் போடல. என் மீது வந்து அஞ்சு வழக்குகள் தான் இருக்குது. அந்த அஞ்சு வழக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து போராட்டத்துக்கான அந்த வழக்கு தான். ஒன்று, பூளையில் வந்து அந்த இருளர் பழங்குடி மக்களுக்காக போடப்பட்ட ஒரு வழக்கு வந்து அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அர அர அரசு அதிகாரிகள், அதாவது குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து என்ன சொல்லிக்குதுன்னு சொன்னால், இந்த நாங்கள் கேட்டது இருபத்தெட்டு சென்ட்டு, ஆனால் நான் நாலு ஏக்கர் எழுபத்தொரு சென்ட்டும் அது அனாதை நிலம் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் என்பது உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து என்னை வந்து அந்த அந்த வழக்கு என்பது போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்கே வந்து தேர்வழியில் ஏற்கனவே நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் அது வந்து எடுத்து கொடுத்தது அதிகாரி யாருன்னு சொன்னால் கும்மிடிப்பூண்டி தாசில்தார். அதில் வந்து க யார் ஆக்கிரமித்திருந்தாரோ அவர் மீது வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது வழக்கு. அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி வந்து நீ வீட்டு நிலத்தை அளக்க சொல்கிறாங்க. அதில் செய்ய வேண்டிய அதிகாரி தாசில்தார். தாசில்தாரே என் மீது வந்து புகார் கொடுத்து அந்த போராட்டத்தை நடத்தும் போது வந்து பத்து நாள் கழித்து வந்து அந்த வழக்கை என் மேலே போட்டிருக்காங்க. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுல பக்கத்தில் வந்து இறால் பண்ணையால் வந்து விவசாய நிலம் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் யார் மீது நோட்டீஸ் போட்டோமோ அந்த நோட்டீஸ் போட்ட எடுக்க சொல்லி யார் மீது கம்ப்ளைண்ட்டுன்னு மற்றெல்லாம் கொடுத்தோமோ அந்த அதிகாரியிடமே வந்து புகாரை பெற்றுக்கொண்டு என் மீது போட்டிருக்காங்க. இப்படி இந்த நான் இந்த இந்த வழக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டத்துக்கான வழக்கு தான். இது தனிப்பட்ட வந்து வழக்காகவோ இது நாங்கள் போய் அவர் மீது சண்டை போடுறதாவோ இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் பல தோழர்கள் வந்து சம்மந்தப்படாத தோழர்கள்லாம் இது வந்து காவல்துறை எதிரிகளிடம் வந்து பணத்தை வாங்கிட்டு பொய்யான வழக்கு என்பது கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏறக்குறைய என் மேலே வந்து அஞ்சு வழக்கு என்பது போட்டிருக்காங்க. அந்த அஞ்சு வழக்கும் அந்த அஞ்சு போராட்டங்கள் நடந்த போது தான் போடப்பட்ட வழக்கு. இது எல்லாமே காவல்துறையுடைய அனுமதியுடன் வாங்கிக்கிட்டு நடத்தப்பட்ட போராட்டம் தான் என்பதனை தெரிவிச்சுக்கிறோம்.